அரசாங்க வேலையில் இருந்து ஓய்வு பெற்றவரா நீங்கள்? அப்போது இந்த இடம் உங்களுக்கே உங்களுக்கு தாங்க. ஓய்வு ஊதிய நிதியை சரியான இடத்துல முதலீடு செய்து உங்களுடைய வாழ்க்கையை இனிதாக்க இது ஒரு அரிய வாய்ப்புங்க. ஆமாங்க, லோ பட்ஜெட்டில் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தமாக இரண்டு ஏக்கர் ஐம்பத்தி இரண்டு சென்ட் இருக்குது. தார் ரோட்டில் இருந்து வெறும் இரநூறு மீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுக்காவில் கிராமத்துக்கு நியர்லியே லொக்கேட் ஆகிருக்கு. இது சுத்தமான செம்மண் நிலம், விவசாய பூமி. இந்த இடத்திற்கு ஃப்ரீ இபி சர்வீஸ் கனெக்ஷன் இருக்குது. அஞ்சு ஹெச்பி மோட்டார் வசதியும் இருக்குங்க. இடத்திற்கு இரண்டு பக்கமுமே பதினைந்து அடி பாதை வசதி இருக்குது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா நாய்க்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து. ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. நிலத்தில் கிணறு ஒன்று இருக்குங்க. நீங்கள் நேரடியாகவே தண்ணீர் அருந்தும் அளவிற்கு அருமையான தண்ணீர் வளம் இருக்குது. பள்ளி, கல்லூரிகள் மற்றும் அரசாங்க ஆண்கள் மற்றும் பெண்கள் விடுதிகளுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்திலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஏழாயிரம் மாணவர்கள் கல்வி பயிலும் இந்த அழகான கிராமத்தில் செம்மண் பூமி எந்த விதமான வில்லங்கமும் இல்லாமல் விற்பனைக்கு வந்திருக்குங்க. செம்மண் நிலம் தேடி தேடி ஓய்ந்தவர்களுக்கு இது உங்களுக்கு சாத்தியமாகும் வாய்ப்பு தாங்க. மோட்டாரை இயக்கிய உடனே தண்ணீர் கொட்டும் அளவிற்கு தண்ணீர் வளத்தோடு வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க இது. மா, பலா, கொய்யா, எலுமிச்சை, தேக்கு, செம்மரம், வாழை, தென்னை போன்ற மர வகைகளுக்கு ஏற்ற மண் வளம் இருக்குது. மொத்தமாக இரண்டு ஏக்கர் ஐம்பத்தி இரண்டு சென்ட் இருக்குங்க. ஒரு சென்ட்டின் விலை வெறும் பதிமூன்றாயிரம் மட்டுமே தாங்க. அதாவது ஒரு ஏக்கரின் விலை பதிமூன்று லட்சம். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. தார் ரோட்டில் இருந்து வெறும் இரநூறு மீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. பட்டா பத்திரம் இரண்டுமே இருக்குது. நல்ல சமுக்கமான இடங்க இது. சுற்றிலும் தோட்டங்களே அதிகம் இருக்குது. கிணற்றின் அளவு பார்த்திங்கன்னா பதிமூன்று கஜம் இருக்குங்க. வற்றாத தண்ணீர் வளம் இருக்குங்க. கிணறு மற்றும் மோட்டார் அறை நல்ல நிலையில் இருக்குது. இடத்திற்கு எந்த விதமான சீரமைப்பு பணிகளும் இல்லைங்க. நீங்கள் இடத்தை சுற்றியும் ஃபென்சிங் மட்டும் போட்டால் போதுங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.